ஏசாயா 29 வசனம் 19-20. சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ந்து மனுஷரில் எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். கொடியவன் அற்றுப்போவான், சக்கந்தக்காரன் இல்லாமல் போவான்.
இந்த இடத்துல ரெண்டு கூட்டத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். 19வது வசனத்தில் சிறுமையானவர்கள், மனுஷரில் எளிமையானவர்கள், அண்ட் 20வது வசனத்தில் கொடியவன், சக்கந்தக்காரன். ஸோ இந்த கொடியவன் அப்படிங்கிறவன் சாத்தான் மட்டும்தான். மனுஷங்களை ஒரு நாளும் நம்ம இந்த இடத்துல வைக்கக்கூடாது. சாத்தான் மனுஷர்களை பயன்படுத்துவான். ஆனால் இயேசு மனிதர்களுக்காக, சகல ஜனங்களுக்காகவும் ரத்தம் சிந்திருக்கிறார். தன்னுடைய மொத்த ரத்தத்தையும் எனக்காக, உங்களுக்காக, நீங்கள் எதிரியாக பார்க்குறீங்கல்ல, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்காக ஏசப்பா சிந்தி இருக்கிறாங்க. அதனால் ஒரு நாளும் நம்ம அவங்கள எதிரியாக பார்க்கக்கூடாது. ஏசப்பாவும் அதை விரும்பலை. சாத்தா மட்டும்தான் நமக்கு எதிரி. அவனுக்கு விரோதமாக மட்டும்தான் நம்ம எதிர்த்து நிற்கணும். ஸோ சிறுமையானவர்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவார்களாம், மிகவும் மகிழ்வார்களாம். எளிமையானவர்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தருக்குள் களி கூறுவார்கள். இன்னைக்கு நீங்க சிறுமைப்பட்டவர்களை போல இருக்கலாம், மனிதர்கள்ல எளிமையானவர்கள் போல காணப்படலாம். ஆனா சீக்கிரத்துல நீங்க தான் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ போறீங்க. நீங்க தான் கர்த்தருக்குள்ள களி கூற போறீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் இந்த வார்த்தைகளை சொல்றாங்க. சிலர் உங்களை பரிதாபமா பார்க்குறாங்க, ரொம்ப எளிமையா பார்க்குறாங்க. உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை வச்சு, இந்த நபரிடத்துல இது இல்லையே, இவங்க நிலைமை என்ன ஆக போகுது, இந்த பிள்ளைகளுடைய நிலைமை என்ன ஆக போகுது, இப்படி ரொம்ப பரிதாபமாக உங்களை பார்க்குறாங்க. ரொம்ப மனிதர்களில் ஒரு எளிமையாக நீங்கள் காணப்படுறீங்க, சிறுமைப்பட்டவர்களை போல இருக்கிறீங்க. இப்போ உங்கள் நிலைமை அப்படி இருக்கலாம். ஆனால் நீங்கள் வருத்தப்பட்டனால, நீங்கள் கவலைப்பட்டனால, ஏன் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு உங்களுக்குள்ள எழும்பின கேள்விகளுக்கு கர்த்தர் இன்னைக்கு ஒரு பதில் சொல்கிறாங்க. இன்னைக்கு உன் நிலைமை இப்படி இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் இதே நீதான் சிறுமைப்பட்டு இருக்கையில, இதே நீதான் கர்த்தருக்குள் மகிழ போல மிகவும் நீ மகிழ போற. மனிதர்களில் எளிமையாய் நீ காணப்படுறல, இதே நீதான் களி கூற போகிறாய். உங்க கேள்விகளுக்கான பதில் வந்துருச்சுல. ஏன் நான் இப்படி இருக்கிறேன், என் நிலைமை இப்படியே தான் இருக்குமா, என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வராதா, என் வாழ்க்கை மாறாதா, அநேக கேள்விகள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. ஏற்ற நேரத்தில் உங்களுக்கான டைமில் கர்த்தர் உங்களுக்கான காரியங்களை நடப்பிப்பாருங்க. இந்த டைமில் இன்னைக்கு நீங்கள் கடந்து போகிற பாதையில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, என்ன நடந்தாலும் அது வாய்க்க மாட்டேங்குது, இந்த மாதிரி நீங்கள் செய்கிற எதுவுமே ஒரு முன்னேற்றத்துக்கு வர மாட்டேங்குது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்கல்ல. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு டைம் இருக்குது பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு காலம் இருக்குது பாருங்க. அந்த டைமு சாத்தான் எவ்வளவு முயற்சி பண்ணாலும், அவன் எவ்வளவு கிரியை செய்தாலும் அது ஒன்றுமே உங்கள் வாழ்க்கையில் பலிக்காது. ஏன்னா கொடியவன் அற்று போவான்னு கர்த்தர் இந்த இடத்துல வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற மனிதர்களை கர்த்தர் உங்களிடத்துல சமாதானமாக தான் கொண்டு வருவார் அந்த நாட்களில். அதனால இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற இந்த பாதையை முறுமுறுப்பு இல்லாமல், கவலைப்படாமல், கண்ணீர் இல்லாமல் கடக்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக கவலைகள், கஷ்டம், கண்ணீர், அந்த பாதைகள் வரும். ஆனால் அதை பார்த்து நம்ம அப்படியே அழுதுட்டு சோர்ந்து இருக்காமல் அந்த சுச்சுவேஷன்லேருந்து எந்திரிக்கணும். அந்த சூழ்நிலைகள் என்னை அமிழ்த்தாதபடிக்கு ஓகே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு அடுத்த வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடணும். ஏன் அப்படின்னா இது என் நிலைமை இல்லை, இது நிரந்தரம் கிடையாது. நான் நெக்ஸ்ட் லெவல் போவேன், கர்த்தர் என்னை நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நீங்கள் வாயை திறந்து சொல்லணும். ஒரு கஷ்டமான ஒரு பாதை வருதா, இது நிரந்தரம் இல்லை, இது கொஞ்ச நாட்கள் தான், இது இப்படியே முடிஞ்சிரும், நான் அழுதுகிட்டே இருக்க போகிறதில்ல, கண்டிப்பாக என் களிப்பாக மாறும், கர்த்தர் என்னை மிகவும் மகிழ பண்ண போகிறார். இந்த வார்த்தையை சொல்லி சொல்லியே அந்த பாதையை நம்ம தாண்ட போகிறோம். அண்ட் இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக நிற்கிற கொடியவன் சாத்தான் அற்று போவான்னு கர்த்தர் இன்னைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆமாங்க, சிலுவையில அவனுடைய துரைத்தனங்கள், அதிகாரங்களை உரித்து கொண்டு இயேசு வெற்றி சிறந்தார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, கொடியவன் அற்று போவான். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற மனிதர்களுடைய கிரியைகள் இல்லாமல் போகும். உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவர்கள் உங்க பட்சத்துல கர்த்தர் கொண்டு வருவார். அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குங்க. உங்களுக்கான டைம்ல தன்னை போல கனிகள் வெளிப்படும், ஆசிர்வாதங்கள் வரும், நன்மைகள் வரும். ஒரு செடி ஒரு மரமாகும்போது அந்த மரத்திற்கான அந்த கனிக்கான சீசன் வரும்போது தன்னை போல அந்த கனி அந்த மரத்துல காணப்படும். அதே மாதிரி தான் உங்களுடைய சீசன் வரும்போது உங்களுக்கான காரியங்கள், உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகள், உங்களுக்கு வர வேண்டிய எல்லாம் தன்னை போல வெளிப்படும். அதற்கு நாம் என்ன பண்ணணும்? நம்ம காலத்திற்காக காத்து கொண்டிருக்கணும். எப்போ அந்த காலம் வரும் அப்படின்னு விரக்தி ஆகாதீங்க.
என் அப்பாவுக்கு என்னை எப்படி ஆசிர்வதிக்கணும், என் வாழ்க்கையில் எப்படி நன்மைகளை கொண்டு வரணும்னு தெரியும். அதனால நான் காத்திருப்பேன். என் அப்பா என் வாழ்க்கையில் நன்மை செய்கிறவரை நான் காத்திருப்பேன். நான் என் அப்பாவுக்காக காத்திருக்கிறபடினால என் தகப்பன் எனக்கு நன்மையை செய்வார், தீமையை செய்ய மாட்டார். அவர் நல்ல தகப்பன். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவங்க உங்கள் கடினமான பாதையில் அறிக்கை செய்ய போறீங்க. ஆமாங்க, சீக்கிரத்தில் நீங்கள் மிகவும் மகிழ போறீங்க. சீக்கிரத்தில் நீங்கள் களிகூற போறீங்க. கொடியவன் அற்று போவான், இல்லாமல் போவான். உங்கள் எல்லைகளில் சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஆசிர்வாதங்களை, நன்மைகளை, களிப்பை, மகிழ்ச்சியை கட்டளையிடுவாராக. ஆமேன். Have a wonderful day. God bless you.